கடைசி வரைக்கும் கவுசிகா நதிங்கிற பேர் எப்படி வந்தது நான் சொல்லலை அவரு. பொதுவாக ஆதாரங்களில் வந்து என்னன்னா, சர்வதேச அளவில் நம்முடைய ஆய்வுகள் போகும்போது இப்போ இவங்க முத்துலட்சுமி லட்சுமி அம்மா சொல்லும்போது சொன்னாங்க, பீட்டா அந்த லேப்ல போய் இது பண்ணோன்னு. நம்முடைய டாக்டர் கா ராஜன் இருக்கார், தொல்லியல் அறிஞர். அவர் செய்யும்போது கூட வந்து ஒரு கால நிர்ணயம் செய்யும்போது அகமதாபாத்தில் இருக்கிற ஒரு லேபுக்கு அனுப்புவாங்க. முதல்ல முதல்ல லக்னோவுக்கு அனுப்புவாங்க. அது ஒரு ரெண்டாயிரம் வருஷம் தள்ளி கொடுக்கும். அதாவது இப்போ ரெண்டாயிரம் வருஷம், அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரம் வருஷம். அவர் பயந்துருவார், நாலாயிரம் வருஷம் பழமையானதா நம்மளுது, சில நேரத்தில் கருவி வந்து ஏதாவது பழுதாக இருக்கலாம், இன்னொரு லேபுக்கு அனுப்பலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அகமதாபாத் அனுப்புவாங்க, அப்புறம் ஹவாய் அங்கேயும் அனுப்பி மூணு இதுலேயும் அந்த ரிப்போர்ட் எடுக்கும்போது இன்றைக்கி அது ஒரு அசைக்க முடியாத ஆதாரம். ஏன்னா பொதுவாக தமிழ்துறை சார்ந்து நம்ம இருக்கோங்கிறனால, நானும் வந்து ஒரு வரலாற்றுத்துறை மாணவனால நான் பொறியியல் சார்ந்த மாணவன். ஆனால் அறிவியல் பூர்வமாக இருக்கும்போது நம்மளை யாரும் அசைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த வகையில் தான் கேட்டேன். ஏன்னா இந்த தன்னாசி பள்ளம் வந்து எனக்கு தெரியும், அவர் சொல்லலைன்னா நான் சொல்லணும்னு தான் இருந்தேன். பொதுவாக ஒரு நதிக்கு வந்து பெயருங்கிறது வந்துட்டு அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க பெயர் மாற்றம் வந்து, ஏன்னா நம்ம இதே சங்கனூர் பள்ளம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கொங்கு நாட்டில் மட்டும்தான் இந்த பள்ளம்ங்கிற வார்த்தை. மேடாக இருக்கிறனால அறுத்துக்கிட்டு போகும்போது அது பள்ளமான பகுதியாக மாறும்போது இங்கே சங்கனூர் பள்ளம் இருக்குது, அடுத்தது அது வந்துட்டு தன்னாசி பள்ளம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் இங்கே நொய்யல்கிட்டே இருட்டு பள்ளம் இருக்குது, இன்னும் அந்த பக்கம் போனால் ஏழுருமை பள்ளம், இப்படி வரிசையாக பள்ளம் பள்ளம்னே இருக்கும். ஏன்னா பள்ளமான பகுதி. சமவெளியில் போகும்போது ஒரு அளவு தான் ஆழம் இருக்கிறதுனால அகண்ட காவேரி அப்படின்னு அவங்க சொல்லிக்கலாம், இங்கே அகண்டு போகிறதுக்கு இல்லை. அந்த மாதிரி போகும்போது இது வந்து பழைய வரலாற்று ஆதாரங்களை வந்து வண்ணாத்தங்கரைன்னு குறிப்பிடப்படுது. வண்ணாத்தங்கரைன்னு அரசு இதுலேயும் வந்து இருக்குது. இந்த வண்ணாத்தங்கரை இது வெண்ணாத்தங்கரை அப்படி, அதாவது வெண்ணாற்றங்கரை அப்படின்னு இருந்து வந்திருக்கலாம். ஏன்னா முன்ன வந்து இதே மாதிரி பள்ளம்னு பெயர் இருந்திருக்கலாம். நம்முடைய குடியேற்றங்கள்லாம் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வந்ததுனால நொய்யல்ல எப்படி முப்பத்தாறு சிவாலயங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறதோ அதே மாதிரி இங்கேயும் கோவில் பாளையத்தில் வந்துட்டு காலகாலேஸ்வரர், இடிகரையில் வந்து வில்லீஸ்வரர், வடமதுரையில் வந்து விருந்தீஸ்வரர், இப்படி மூணு கொங்கு சோழர் காலத்து கோவில்கள் எல்லாமே ஒரு தொள்ளாயிரம் ஆண்டுகள் முன்மை பழமையானது. அதுக்கு முன்பு இருந்திருக்கலாம். கல்வெட்டு ஆதாரம் தொள்ளாயிரம் ஆண்டுகள். இது கூட மிக முக்கியமான அவர் சொல்ல வந்தது வந்து அந்த மணிக்கற்கள் அதுன்னு சொல்றது வந்து மிக பழமையான ஆதாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியிலேயே இல்லாத அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கால்நடை சமூகம், கால்நடை வளர்ப்பு சமூகம் இயங்கினது வந்து நம்ம பகுதியில தான் இயங்கியிருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. நாம் இப்போ அமர்ந்திருக்கிற இந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கிற இடம் வந்து சாம்பல் மேடுன்னு சொல்லுவாங்க, விபூதி மேடுன்னு சொல்லுவாங்க. இந்த சாம்பல் மேடுங்கிறது டெக்கான் இந்த பகுதிக்கே உரித்தான ஒரு இது. ஆல்சின்னு ஒரு ஒருத்தர் எழுதியிருக்கார் புத்தகம், ஆஷ் மவுண்ட்ஸ் ஆஃப் டெக்கான் அப்படின்னே போட்டிருப்பார். அதில் வந்து நம்ம நொய்யலை குறிப்பிடல. ஏன்னா அவர் அவரோட காலகட்டத்தில் அந்த அளவுக்கு பெங்களூர் வரைக்கும் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், இல்லை மைசூர் வரைக்கும் வந்திருக்கலாம். நம்ம பகுதியிலையும் அது ஒரு சாம்பல் மேடு இருக்குது. ஆனால் இந்த ஒரு சாம்பல் மேடு இல்லாமல் இன்னொரு சாம்பல் மேடு வந்து கோவில்பாளையத்தில் அந்த கௌசிகா நதி என்கிற அந்த தன்னாசி பள்ளம் அந்த இடத்துல வந்து ஒரு இருக்கிறதுக்கான இது வந்து ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இதுக்கும் முந்தைய பழைய ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம தமிழக நதிகள்ல எங்கே கிடைச்சுன்னா திருக்கோவிலூரில் கிடைச்சிருக்கு. அது நதிக்கரையான்னு சொல்ல தெரியல. இந்த கௌசிகா நதியோட இதில் மங்களத்துக்கு முன்னாடி ஃபாசில் அப்படிங்கிற கல் மரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மரம் வந்து பல ஆயிரம் ஆண்டுகள் வந்து உள்ளே இருந்ததுன்னா அது வந்து உருமாறி, அதாவது கரிமப் பொருள் வந்து கல்லாட்டம் மாறிடுறது. அந்த மாதிரியான ஃபாசில் வந்துட்டு திருக்கோவிலூரில் எடுத்தது. இப்போ நீங்கள் ஊட்டியில் பொட்டானிக்கல் கார்டன் போனீங்கன்னா அங்கே ஒன்று வச்சுருப்பாங்க, அங்கிருந்து எடுத்துகிட்டு வந்தது. இங்கே வந்து ஒரு கால்நடையோட ஒரு தாடை பகுதி வந்து கண்டெடுத்திருக்காங்க. ஆனால் அது எல்லாமே சுண்ணாம்பு பாறைகள்ங்கிறனால அந்த பகுதியில் இருக்கிறவங்க பூரா சுண்ணாம்பு தோன்றதுக்காக தோண்டி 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 எடுத்து தன்னாசி பள்ளம் வந்து அது தன்னாசி கடல் மாதிரி ஆயிடுச்சு. அந்த இடம் ஒரு பெரிய பள்ளமாக இருக்குது. இன்னும் அங்கே வந்து புதை படிவங்கள் வந்து இருக்குது. அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இது. நேரம் அதிகம்னு சொல்லி நானே நேரம் அதிகம் எடுத்துக்க கூடாது, மன்னி மன்னிக்கணும். அடுத்தது முனைவர் இரா. மணிமேகலை, இறை இணை பேராசிரியர், தமிழ்த்துறை, கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி, நம்முடைய நொய்யல் நதியை பற்றிய கருத்துக்களை அவங்க வழங்குவாங்க.
ஆரூரத்தா ஐயாற்றமுதே அளப்பூரம்மானே காரூர் பொழில்கள் புறவில் கருகாவூரானே பேரூர் உறைவாய் பட்டி பெருமான் பிறவா நெறியானே பாரூர் பலரும் பரவப்படுவாய் பாசூர் அம்மானே. ஆரூர் அத்தா ஐயாற்றமுதே அளப்பூர் அம்மானே பாரூர் பலரும் பரவப்படுவாய் பாசூர் அம்மானே பேரூர் உறைவாய் பட்டி பெருமாள் பிறவா நெறியானே. தீரா பிணி ஜீவாத்துமையான ஊராட்சியதான ஓர்வா கருள்வாயே பாரோர் கிரிசேய பாலாகிரிராசா பேரால் பெரியோனே பேரூர் பெருமாளே பேரால் பெரியோனே பேரூர் பெருமாளே. எல்லாம் உடையான் குருவாகி ஈங்கமது அல்லல்லருத்தான் என்று உந்தி பர அவள் தாழ் தோழுவாம் என்று உந்தி பர வீடு ஞான தன்றி மேவொணாதாகையால் கூடுவோனல் நெறி உந்தி பர கோதில் மெய்ஞானி என்று உந்தி பர ஆனந்தமூற்றோர் ஆடினும் பாடினும் ஆனந்த லீலை என்று உந்தி பர அவர் செயல் கூறோணாது உந்தி பர. எல்லாம் வல்ல பட்டிப்பெருமான் பச்சை நாயகி திருவடிகளை தொழுது பொழுது சைவமும் தமிழும் தழைக்க பணி செய்து வரும் அடிகள் பெருந்தகையின் திருவடிகளை வணங்கி மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களுக்கு மனமார இனிய வணக்கத்தையும் வரவேற்பையும் கூறி வணங்கி இந்த மதிய பொழுதிலே கூடியிருக்கக்கூடிய மாணாக்க செல்வங்களையும் வரவேற்று வணங்கி இன்று அடிகள் பெருந்தகை என்னை நொய்யலை குறித்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பேசுமாறு பணித்தார்கள். இன்று காலையிலே நாம் எல்லோரும் கருத்தரங்கிலே முழுமையாக கலந்திருந்தோம். நமக்கு பல்வேறு விழிப்புணர்வு செய்திகள் நமக்கு எல்லோருக்குமே கிடைத்தது. அதிலே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும் அமர்நாத் ஐயா அவர்களும் பல்வேறு செய்திகளை நம்மிடையே சொல்லும் பொழுது நமக்கு இந்த பாடல்கள் எல்லாம் நாம் தொடர்ந்து படித்த பாடல்கள் தான், அவற்றை எப்படி நாம் வரலாற்றோடு இணைத்து பார்க்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை அவர்கள் தந்து சென்றார்கள். இப்பொழுது சற்று முன்பு பேசிய சகோதரி முத்துலட்சுமி அம்மா அவர்கள் சொல்ல சொல்லி சொல்லி சென்ற பொழுது களம் செய் கோவே என்ற அந்த பாடலை சொல்லி சென்றார்கள். அந்த பாடல் எனக்கு காலையிலிருந்து மனதிலே ஒலித்து கொண்டே இருக்கிறது. நாம் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களிலே அந்த முதுமக்கள் தாழி என்று சொல்லக்கூடிய ஈமத்தாழியை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதை அந்த களம் செய் கோவே என்ற பாடலோடு நாம் பொருத்தி பார்த்தால் அது எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது என்பதை நாம் இன்று அந்த சங்க இலக்கிய பாடல்களோடு தான் அது அது ஒரு முதன்மை சான்ற ஆதாரம் ஆகுமா என்ற கேள்வி இத்தனை காலமாக இருக்கின்ற நிலையிலே மாபெரும் ஆய்வாளர்களாகிய அவர்களே சொல்கின்றார்கள், எந்த ஒரு ஆய்வுக்கும் தோத்திரம் சாத்திரம் என்று எப்படி நம்முடைய திருமுறைகளிலே சொல்கின்றார்கள் நமக்கு, அதை போல தோத்திரமாக நமக்கு சங்க இலக்கியம் என்றால் அதனுடைய சாத்திரமாக அவர்கள் செய்கின்ற ஆய்வு. சிந்து சாத்திரம் என்றால் நம்முடைய சங்க இலக்கியம் தோத்திரம், சிந்து இலக்கணம் என்றால் நம்முடைய சங்க இலக்கியம் அதனுடைய இலக்கியம். இப்படி நாம் அதனை அமைத்துக் கொள்ளலாம் என்று எனக்கும் காலையிலிருந்து தோன்றியது. அந்த வகையிலே தான் இத்தனை காலமும் நாம் அதை சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் எனக்கு விளங்குகின்றது. அன்பு குழந்தைகளே, உங்களுக்கு இப்பொழுது ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது நான் காஞ்சி மாநதியை பற்றி பேசப் போகிறேன் என்று சொன்னார்கள். உண்மையிலே உங்களோடு பேச வேண்டும் என்று சொல்லும் பொழுது எனக்கு அடிகள் பெருந்தகை அவர்கள் ஒரு நூலை கொடுத்தார்கள், காஞ்சி மா தேவி. இந்த நூலை நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். இந்த நூலை எழுதியவர் நம்முடைய கல்லூரியை நம்முடைய கல்லூரி உருவாவதற்கு காரணமாக இருந்த தளகர்த்தர்களில் ஒருவர், கோவை கிழார் என்று சொல்லக்கூடிய மாபெரும் வரலாற்று அறிஞராகிய ராமச்சந்திரன் செட்டியார் அவர்கள். அவர் எழுதிய இந்த காஞ்சிமாதேவி என்ற இந்த நூலிலே நொய்யலினுடைய வரலாற்றை எழுதவில்லை, நொய்யலினுடைய நதிக்கரையிலே வாழ்ந்த மக்களின் வரலாற்றை எழுதியிருக்கின்றார். அந்த காலகட்டத்திலேயே இதை எழுதியிருக்கின்றார். இந்த நூலை அறிமுகம் செய்வது போலவே அப்படியே உங்களுக்கு நொய்யலினுடைய கதையையும் இதிலே சொல்லிவிடலாம் என்ற அமைப்பிலே அவர் எழுதியிருக்கின்றார். ஒரு புதிய முறை முயற்சியாக அவர் அதை செய்திருக்கின்றார். அந்த மாதிரியான ஒரு முயற்சியிலே ஒரு வரலாற்றை மக்களிடையே கொண்டு செல்கின்ற முறையெல்லாம் அவர் கொண்டு வந்ததுதான். அவர் பல்வேறு வகையான இலக்கிய வகைமைகளை நமக்கு அறிமுகப்படுத்தி சென்றவர். அந்த வகையிலே இது ஒரு புதிய உரையாடல் வடிவத்திலே வரலாற்றை மக்களிடையே கொண்டு செல்கின்ற முறையிலே அதை அமைத்திருந்தார். உண்மையிலே இதிலே கதாநாயகனாக இருப்பது தமிழ் கல்லூரியின் மாணவன் ஒருவன். அந்த மாணவன் ஒருவன் கேட்கின்ற வினாக்களுக்கு விடை கூறும் முகமாக அவர் இந்த நூலை அமைத்திருக்கின்றார். அதை காஞ்சிமாதேவி என்ற அன்னையே வந்து அவரிடம் பதில் சொல்லுவது போல அமைத்திருக்கின்றார். தமிழ்கல்லூரி மாணவன் ஒரு மாலை பொழுதிலே இருந்து அந்த தென்னந்தோப்பிலே அவன் பார்த்து கொண்டிருந்த பொழுது காஞ்சிமாநதி தேவியாகிய அன்னை அவன் முன்பு ஒரு பிரத்யட்சமாக முன்னே வந்து அவனோடு உரையாடி, இந்த நதியினுடைய பெருமை எல்லாம் நீ அறிவாயா, இந்த மக்களினுடைய நாக நாகரீகத்தை நீ உணர்வாயா, நீ நீ படித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழும் வரலாறும் தொடர்பு உடையது என்பதை நீ அறிவாயா என்பதையெல்லாம் அந்த தம் அந்த காஞ்சிமா அன்னை அவனிடம் கேட்பது போலவும் அதற்கு தக்கவாறு இருவரும் உரை உரையாற்றி இறுதி வரை இந்த நூற்றாண்டு வரை அவர்கள் பேசிச் செல்லுகின்றார்கள். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த நூல். இந்த நூலை நீங்கள் எல்லோரும் வாசித்திருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். வாசித்திருப்பீர்கள். இருந்தாலும் அதை நாம் ஒரு முறை ஒரு சிறிய ஒரு ஐந்து பத்து நிமிட துளி துளிகளுக்குள்ளே உங்களோடு நான் அதை ப பகிர்ந்து கொள்கின்றேன். பண்டைய கொங்கு நாடு இருபத்தி நான்கு நாடுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது என்பதை நீங்கள் கொங்கு நாடு வரலாறு என்று கோவை கிழாருடைய நூலின் வழியாக அறிந்திருப்பீர்கள். அதில் ஆரை நாடு என்ற நாட்டின் கீழாகத்தான் இந்த பேரூர் நாடு வருகிறது. அதை வர வட வடபரிசார நாடு என்றும் கூறுவார்கள். அது இரண்டு உட்கிளைகளை கொண்டது. ஒன்று பேரூர் நாடு, அடுத்தது வடபரிசார நாடு என்று. இந்த இரண்டு உட்கிளைகளில் பேரூர் நாடு என்பதுதான் நம்முடைய இந்த பேரூர் வட்டத்தை உள்ளடக்கியதாக அது நாட்டி இது பேரூர் நாடு பேரூர் நாட்டினுடைய தலைநகராக அமைக்கப்பட்டிருந்தது.
இந்த பேரூரை குறித்து நமக்கு பேரூர் சோ சோழன் பூர்வ பட்டயம் என்ற அந்த பூர்வ பட்டயத்தின் வழியாகத்தான் பல்வேறு செய்திகளை நாம் எடுத்துக்கொள்ளுகின்றோம். வடக்கு தலைமலையாம் வைகாவூர் தெற்கு, குடக்கு வெள்ளி பொறுப்பு குன்று, கிழக்கு களி தண்டலை சூழும் காவிரி சூழ் நாடா குழி தண்டலை அளவும் கொங்கு என்று கொங்கு நாட்டினுடைய எல்லைகள் எவை என்பதை அந்த நூலிலே அவர் குறிக்கின்றார். கொங்குமலை நாடும் குளிர்ந்த நதி பனிரெண்டும் சங்கரனார் தெய்வத்தலம் ஏழும் பங்கயம் சேர் வஞ்சிநகர் நாளும் வளமையால் ஆண்டருளும் கஞ்சமலர் கையுடையோன் கான் என்று அந்த வெண்பாவிலே அவர் குறிக்கின்றார். இது வந்து இந்த கொங்கு மண்டல சதகத்திலிருந்து வரக்கூடிய பாடல்வை கொங்கு நாட்டின் எல்லைகள் எவை என்று நமக்கு சொல்லி செல்லுகின்றது. அந்த வகையிலே இந்த மேற்கு மலை தொடரினுடைய நடுமையத்திலே இருக்கக்கூடிய இந்த வெள்ளியங்கிரி என்று நமக்கு இந்த மலை இருக்கின்றதல்லவா? யாரும் வடக்கே கைலையங்கிரி வரை செல்ல இயலவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். யாரும் கைலை பற்றி கவலை உணரவும் வேண்டாம். நாம் வெள்ளியங்கிரி சென்றாலே போதுமானது என்று நம்முடைய கோவை கிழார் அவர்கள் தன்னுடைய நூலிலே குறிப்பிடுகின்றார். ஏழு மலை கடந்து ஆண்டி சுனை என்ற அந்த சுனையிலே நீராடி சாவிகிரி என்ற அந்த திட்டினையும் மேலேறி ஆறாயிரம் அடி உச்சியில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சலிங்க மூர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த பெருமானை வணங்கி வருகின்றோம். நாம் வருடந்தோறும் பல்வேறு அடியார்கள் எந்த விதமான விளம்பரமும் இன்றி, இப்ப கைலைக்கு செல்கிறது என்றால் மிகப்பெரிய விளம்பரத்தோடு இருக்கின்றார்கள். ஆனால் வெள்ளியங்கிரிக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் வருடந்தோறும் மாதந்தோறும் சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படி அந்த சூழலை காப்பாற்றி கொண்டு சென்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை விளம்பரப்படுத்தினால் அது மீண்டும் அது ஒரு பெரிய ஒரு வர்த்தக மையமாக ஆகிவிடும். அப்படி அந்த வெள்ளியங்கிரி மலையிலிருந்து தெற்கே ஒரத்தி என்ற மலையிலிருந்து சிறுவாணி தண்ணீர் என்ற சு சுனை ஊற்றெடுக்கிறது. அந்த ஆண்டி சுனை நீருடன் அது கலந்து ஒழுகத் தொடங்குகிறது. அங்கிருந்து கரிமலை என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கை பள்ளம், இப்பொழுது ஐயா அவர்கள் சொன்னார்கள் இருட்டு பள்ளம், தன்னாசி பள்ளம், அது வெள்ளியங்கிரி மலைக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கொடுங்கை பள்ளம் என்ற பள்ளத்திலே வந்து அது இணைந்து அங்கு அருவியாக இருக்கக்கூடிய பெரியாறு சிற்றாறு என்ற இரண்டு ஆறுகளோடு கலந்து சாடி வயல் அருகே ஓடி வந்து இணைகிறது. அங்கு மற்றும் இரண்டு அருவிகள் சேர்ந்து கொள்ளுகின்றன. ஓரத்தி அருவி, ஐயாசாமி அருவி, இந்த இரண்டு அருவிகளும் இணைந்து கொள்ளுகின்றன. அதன் பிறகு முட்டம் என்று சொன்னார்கள் அல்லவா, அந்த முட்டத்தின் அருகிலேதான் நமக்கு நீலியம்மன் என்ற அந்த வாய்க்காலோடு அந்த தண்ணீர் இணைந்து கொள்ளுகிறது. அதன் பிறகு அங்கே மருதமலையிலிருந்து மழை வந்தால் வடவள்ளியிலிருந்து வருகின்ற நீரும் இங்கு ஓடி வந்து கலந்து அந்த பாத நீரும் இணைந்து மழைக்காலத்திலே சேர்ந்து விடுகிறது. இப்படித்தான் நமக்கு இந்த நொய்யல் நதியினுடைய பயணம் அமைகின்றது. ஆனால் இது பிறக்கின்ற இடத்திலே இதற்கு நொய்யல் என்ற பெயர் அமையவில்லை. அதன் பிறகு நொய்யல் என்ற பெயர் எங்கு வருகின்றது என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மலை அருவியிலிருந்து மலை கீழ் வீழ்ந்து இணைந்த இந்த ஆறுகள் எல்லாம், சிற்றாறுகள் எல்லாம் இணைந்து அனுவாவி மலையிலிருந்து, மாங்கரை மலையிலிருந்து, பாலமலையிலிருந்து, குருடி மலையிலிருந்து வரக்கூடிய பல்வேறு சிறு சிறு கிளை நதிகள் எல்லாம் இணைந்துதான் இது ஒரு பேராறாக மாறத் தொடங்குகிறது. அதன் பிறகு அந்த ஆறானது பேரூர் க நம்மளுடைய தமிழ் கல்லூரிக்கு அருகிலே நம்முடைய பட்டிப்பெருமான் ஆலயத்திற்கு கிட்டே அருகில் வரும்பொழுது நாம் அதை காஞ்சிமா நதி என்ற பெயராலே குறிப்பிடுகின்றோம். நம்முடைய கல்லூரியை தாண்டி இருக்கக்கூடிய அந்த வாய்க்கால் அதிராசராச வாய்க்கால் என்று பதிமூன்றாம் நூற்றாண்டிலே பேரூர் சாசனம் குறிப்பிடக்கூடிய அந்த சாசன வாய்க்கால் வழியாக அந்த நீரானது ஓடுகின்றது. இறுதியிலே காவிரியிலே கலக்கின்ற இடத்திற்கு அருகிலேதான் அதற்கு நொய்யல் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. அதனை காஞ்சி செப்பேடு, காஞ்சி என்ற பெயர் வந்து நமக்கு செப்பேட்டில் அருங்காட்சியகத்தில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் நமக்கு கலக்கின்ற இடத்தின் பெயராகிய நொய்யல் என்பதையே நாம் வைத்து பேசுகின்றோம். ஏனென்றால் அதனுடைய மணலினுடைய தன்மையினாலே நொய் மணல் என்று சொல்லக்கூடிய சிறு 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 மணல் துளிகள், அதை நாம் எப்படி நொய்யரிசி என்று சொல்லுகின்றோம். இருக்கிற அரிசி முழுமையாக இல்லாமல் அது உடைந்து சிறு சிறு குருமை அரிசியாக மாறிவிட்டால் அதை நொய்யரிசி என்போம் அல்லவா? அந்த நொய்யரிசியை போல நொய் அந்த மணல் விளங்குவதால் நொய்யல் நொய்யல் ஆற்றினுடைய மணல் விளங்குவதால் அந்த ஆற்றை நொய்யல் என்று வழங்குகின்றார்கள். ஆனால் இந்த சோழன் படித்துறையிலே நாம் இந்த நதிக்கு என்னவென்று குறிப்பிடுகிறோம் என்றால் காஞ்சிமா நதி என்றுதான் குறிப்பிடுகின்றோம். இந்த பெயர் நமக்கு முதலிலே கிடைப்பது எங்கே என்றால் நமக்கு பதிற்று பத்து என்ற இலக்கியத்திலே கிடைக்கின்றது. கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் என்ற அரசனை ஐந்தாம் பத்து ப பத்திலே பரணர் என்ற புலவர் பெருமான் பாடும் பொழுது மிக அற்புதமான ஒரு பாடல். அந்த பாடலை அவர் என்னவென்று சொல்கிறார் என்றால், பேரெழில் வாழ்க்கை என்று சொல்லுகிறார். அந்த பாடலிலே இந்த காஞ்சிமா நதிக்கரையிலே வாழுகின்ற வாழ்வு எப்படிப்பட்டது என்றால் பேரெழில் வாழ்க்கை என்று சொல்லுகின்றார். இந்த தரவை வைத்துக்கொண்டு நாம் இந்த நொய்யல் நதிக்கரை நாகரிகத்தை பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஐந்தாம் பத்திலே பாடல் வருகிறது. பைம்பொன் தாமரை பாணர் சூட்டி ஒள்ளுதல் விரலியர்க்கு ஆரம் பூட்டி கெடலரும் பல்புகல் நிலையீர் நீர்புக்கு கடலொடு உழந்த பனித்துறை பரதவ ஆண்டு நீர் பெற்ற தாரம் ஈண்டு இவர் கொள்ளப்பாடற்கு கொள்ளா பாடற்கு எளிதின் ஈயும் கல்லா வாய்மையன் இவன் என தத்தம் கைவல் இளையர் நேர்கை இறைப்ப வணங்கிய சாயல் வணங்கா ஆண்மை முனை சுடு கனை எரி எரித்தலின் பெரிதும் இதழ்கவின் அழிந்த மாலையோடு சாந்து புலர் பல்பொறி மார்பா நின் பெயர் வாழி அரோ. இதுவரைக்கும் அந்த செங்குட்டுவனை புகழ்ந்து பேசிவிட்டு அதன் பிறகு எப்படிப்பட்ட பேரெழில் வாழ்க்கையை இந்த காஞ்சிமாநதி நகர் மக்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, நின் மலை பிறந்து நின் கடல் மண்டும் மலிவுணல் நிகழ்தரும் தீநீர் விழவின் பொழில்வதி வேனில் பேரெழில் வாழ்க்கை மேவரு சுற்றமோடு உண்டு இனிது நுகரும் தீம்புனல் ஆயம் ஆடும் காஞ்சியம் பெருந்துறை மணலினும் பலவே. இந்த இடத்திலும் காஞ்சி நதியினுடைய மணல் எப்படிப்பட்டது என்பதை சுட்டிச் செல்லுகின்றார். அதாவது நின் மலையில் பிறந்த அந்த ஆற்றிலிருந்து வருகின்ற காஞ்சிமா நதிக்கரையிலே தீநீர் விழா என்று சொல்லக்கூடிய புனலாடுகின்ற விழா வருகின்றது. அந்த நேரத்திலே ஒரு வேனில் காலமாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நிறைய கனிகள் கிடைக்கின்றன இந்த நதிக்கரை எங்கும், அதை உண்டு இந்த வேனிலை எதிர்கொள்ளுகின்ற ஒரு பேரெழில் மிகுந்த வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றாய். எனவே நீ இந்த ந நொய்யல் என்று சொல்ல, இந்த காஞ்சிமா நதி என்று சொல்லக்கூடிய நதியினுடைய மணலினுடைய எண்ணிக்கை எத்தனையோ அந்த எண்ணிக்கை அளவு உன்னுடைய வாழ்நாள் அதிகரித்து ஆவதாக என்று சொல்லி பாடுகின்றார். இது ஒரு அற்புதமான சான்றாக நமக்கு முதல் சான்றாக காஞ்சிநாதியை பற்றி இலக்கியத்திலே கிடைக்கின்ற சான்றாக இருக்கின்றது. அதனை அடுத்து நமக்கு தேவாரத்திற்கு வர வேண்டியிருக்கிறது. அன்பு குழந்தைகளை, நான் முதலிலே மூன்று பாடல்கள் பாடினேன். அதிலே முதல் பாடல் நம்முடைய பட்டிப்பெருமானை குறித்தது. அதனை அடுத்த பாடல் பதினைந்து, அது வந்து ஆறாம் நூற்றாண்டிலே பாடப்பட்டது. அடுத்ததாக பதினைந்தாம் நூற்றாண்டிலே அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழை பாடினேன். அதனை அடுத்து பாடிய பாடல் பதினேழாம் நூற்றாண்டிலே இந்த நம்முடைய சாந்தலிங்க நம்முடைய திருமடத்தின் ஆதி குரு முதல்வராகிய சாந்தலிங்க சாமிகளின் கொலை மறுத்தல் வைராக்கிய சதகம் என்று சொல்லக்கூடிய நான்கு நூல்களை, அவிரோத உந்தியார் என்று சொல்லக்கூடிய நூல்களை இயற்றிய அந்த பெரும் ஞானியினுடைய நூலிலிருந்து அவிரோத உந்தியார், எந்த விரோதமும் இல்லை எந்த மதங்களோடும், எல்லாவரும் ஞான எல்லோருக்கும் ஞானம் என்றால் அதுவே எமக்கு சம்மதம், எம்மதமும் சம்மதம் என்ற மிகப்பெரிய தத்துவத்தை என்று சொல்லி சென்ற ஞானி, அந்த ஞானி பாடிய பாடலை மூன்றாவதாக நான் பாடினேன். இது மூன்றும் இந்த நதிக்கரையிலே இந்த இடத்தை குறித்து எழுந்த இலக்கியம் என்பதால் அதை நான் உங்கள் முன்பாக பாடினேன். அப்பொழுது நான் அதை சொல்லவில்லை. இப்பொழுது ஏன் சொல்லேன் பதிற்றுப்பத்தை சொல்லிவிட்டு சொல்லலாம் என்பதற்காக. அப்போ நமக்கு ஏழாம் நூற்றாண்டிலே சுந்தரர் பெருமான் என்று சொல்லக்கூடிய நாமோ நாமோ தேவார மூவர்களிலே சுந்தரர் இந்த இடத்திலே மூன்று முறை கடந்து கேரளாவுக்கு செல்கின்றார். அது பெருவழி வழியாக வருகின்றார் என்பது நமக்கு அது ஒரு வரலாற்று தரவு. இங்கு ராஜகேசரி பெருவழியை குறித்து இங்கு பேசினார்கள். அது நமக்கு ஒரு அற்புதமான சான்றாக நம்முடைய பெருவழிகளின் நாடு என்று இதனை நம்முடைய ஆங்கிலேயர்கள் தங்களுடைய நூலிலே குறிப்பிடும் பொழுது, கொங்கு நாட்டை பற்றி குறிப்பிடும் பொழுது இது பெருவழிகளின் நாடு, கொங்கு நாடல்ல. இங்கு எங்கு நோக்கினும் பெருவழிகள், வணிகர்களினுடைய சாத்து கூட்டங்கள். அதனை அடுத்ததாக இங்கு இருக்கக்கூடிய இறைவனின் பெயர் பட்டிப்பெருமான், ஆண்பட்டி உடையார் என்பது கல்வெட்டிலே வருகின்ற பெயர். ஏனென்றால் இங்கு ஒரு மேய்ச்சல் சமூக பண்பாடு மிகுந்த ஒரு இடமாக இருக்கிறது. மேய்ச்சல் சமூகம் என்றால் ஒரு பெரிய அளவிலே பட்டி போட்டு இருக்கக்கூடிய இடமாகவும் இருக்கின்றது. அந்த பட்டி போட்டு இருப்பதால் தான் நம்முடைய அமர்வு தலைவர் சொன்னார்கள், இங்கு விபூதி மேடு இருப்பதாக சொன்னார்கள். அந்த விபூதி மேடு கூட மிகப்பெரிய அளவிலே கால்நடைகள் இருந்து அந்த இடத்திலே ஒரு நீண்ட காலம் ஆன பிறகு அது அப்படி ஒரு பஸ்பமாக ஆயிருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் எழுதுகின்றார்கள். அந்த வகையிலே பார்த்தோமேயானால் ஒரு கிடை போடுதல் என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு ஆயிரக்கணக்கான மாடுகளை அல்லது ஆடுகளை ஒரு பெரிய அளவிலே பட்டி அடைத்து அதனுடைய சாணி, அதனுடைய கோமயம் என்ற அவையெல்லாம் நம்முடைய நிலத்துக்கு நேரடி உரமாக பயன்படுத்தக்கூடிய வகையிலே கிடை போடுதல். அந்த கிடை போடுகின்ற மிகப்பெரிய மேய்ச்சல் பண்பாடு இங்கு சுற்றிலும் நடந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நம்மால் பார்க்க முடிகிறது. கௌசிகா நதிக்கரையிலும் அந்த பண்பாடு தான் இருந்திருக்கிறது. ஆண்பட்டி உடையாரை சுற்றிலும் இந்த மேய்ச்சல் நிலம் இருந்திருக்கிறது. காரணம், இங்கு மலை சார்ந்தும் முல்லை காடுகளும் இணைந்த ஒரு பகுதியாக இருக்கிறது. இங்கு மருத நிலம் அதிகம் இல்லை. இங்கு முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் இணைகின்ற ஒரு இடமாக இருக்கின்றது. இந்த இடம்தான் மேய்ச்சலுக்கான ஒரு அற்புதமான இடம். அதனால் இங்கு பெரிய அளவிலே அந்த தொழில் நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையிலே பார்த்தோமேயானால் நமக்கு இந்த நீர்நிலை வசதிகளும் இந்த அணைக்கட்டுகளும் இந்த நீர்ல ஒரு சொட்டு கூட வீணாகாம அவ்வளவு அற்புதமான நீர் மேலாண்மையை பயன்படுத்தி முப்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகள் கட்டியதாக நம்முடைய கோவைகிழார் தன்னுடைய நூலிலே குறிப்பிடுகின்றார். அந்த வகையிலே நாம் இதை பற்றி இன்னும் நிறைய நிறைய செய்திகளை சொல்லலாம். பேரூர் புராணத்திலே நினைத்தார்க்கு இணை இனிக்கும் பேரூர் என்று சொல்லுவார். பிறவார் நெறியாகிய திருப்பேரையா என்று நம்முடைய சாந்தலிங்க பெருமான் தன்னுடைய நூலிலே குறிப்பிடுவார். புலவர் புராணத்திலே மேலை சிவபுரியா மிக்க புகழ் பேரூர் என்றெல்லாம் குறிப்பிடுவார்கள். இப்படி இந்த பட்டி போடுகின்ற இடம் என்பதால் ஆண்பட்டி உடையார் என்ற அந்த இறைவனை சுற்றி காமதேனு வந்து வழிபட்டதாக பிற்காலத்திலே நமக்கு புராணங்கள் இயற்றப்பட்டிருந்தாலும் சங்க இலக்கிய காலகட்டங்களிலிருந்து இது ஒரு மாபெரும் ஒரு இலக்கிய பண்பாடு சார்ந்த நதிக்கரை நாகரிகங்கள் தழைத்து எழுந்த, இன்னும் கூட சொல்லப்போனால் இங்கே தாங்கள் ஒரு அணையை கட்டிக்கொள்வதற்காக அரசனிடம் சென்று அனுமதி கேட்கின்றார்கள். அப்படி அவர்கள் அனுமதி கேட்கும் பொழுது அரசன் என்ன சொல்லுகின்றான் என்றால், தேவி சிறை என்ற இடத்திலே நீங்கள் கட்டிக்கொள்ளலாம், ஆனால் கோளூர் என்ற அணைக்கு நீர் நிறைத்த பிறகுதான் நீங்கள் அதை கட்டிக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார். கோனேரின்மை கொண்டான் என்று தொடங்கக்கூடிய அந்த கல்வெட்டிலே கொங்கு சோழ மன்னன் வீரராஜேந்திரன் அவனிடம் சென்ற அரசர்கள், அரசனிடம் பிராமணர்கள் கேட்கிறார்கள், மாளிகை பழநத்தம் என்ற பகுதியிலே புகலிடம் கொடுத்த சோழ சதுர்வேதி மங்கலம் என்ற ஊரை உருவாக்கி கொள்ள அனுமதியும் நொய்யலாற்றின் குறுக்கே ஒரு அணையை கட்டிக்கொள்ளவும் அனுமதி கேட்கின்றார்கள். அவன் அனுமதி அளிக்கின்றான். இங்கு நமக்கு தேவி சிறை என்று சொல்லக்கூடிய அந்த அணையை கட்டிக்கொள்ள அனுமதி கொடுத்த பிறகு, ஆனால் அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய கோளூர் என்ற அணைக்கு நீர் விட்டு அந்த அணை நிறைந்த பிறகுதான் நீங்கள் உங்கள் தேவி சிறைக்கு நீர் அணு நீரை நிரப்பிக்கொள்ள வேண்டும் என்ற பண்பாட்டை எல்லாம் அவன் அவனுடைய ஆணையிலே சொல்லி செல்கின்றான். ராஜகேசரி பெருவழியிலே அந்த வெண்பாவிலே பார்க்கும் பொழுது பல இடங்களிலே நிழல் நிழல் என்ற சொல் வருகின்றது. மிகப்பெரிய சாத்து கூட்டங்கள் வரும்பொழுது இங்கு அரசன் என்ன நிழலை தந்தான், மரங்கள் வைத்திருந்தானா, மரங்கள் வைத்திருப்பதைக்கா இவ்வளவு பெரிய வெண்பாவிலே சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அங்கு பல்வேறு செல்வந்தர்கள் வியாபாரத்திற்காக நிறைய தொகைகளை எடுத்து வரும் பொழுது ஷேடோ மேன் என்று இன்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்றார்கள். நமக்கு தெரியாமல் மறைந்திருந்து நம் பின்னாலேயே நமக்காக ஒரு உறுதுணையாக, தோன்றா துணையாக வருகின்றவர்கள். அதை அவன் அனு அனுப்பி வைத்திருந்தான். ராஜகேசரி பெருவழியிலே ஆங்காங்கு அவர்கள் இருந்தார்கள் என்ற பண்பாட்டை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். இந்த அளவிலே நான் இதை நிறைவு செய்ய வேண்டியிருக்கிறது நேரம் கருதி. இந்த காஞ்சிமா தேவி என்ற இந்த நூலை தமிழ்க்கல்லூரி மாணாக்கர்கள் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். இது நம்முடைய பகுதியினுடைய, நம்முடைய இடத்தினுடைய ஒரு நூல் என்பதால் மட்டுமல்ல, இந்த மொத்த கொங்கு நாட்டினுடைய வரலாறும் இந்த நூலிலே இருப்பதால் நீங்கள் அனைவரும் இதை ஒரு முறை படித்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
மிக்க நன்றி.
நிறைவு செய்கின்றேன்.
மன்னிக்கணும், நிறைய நேரம் ஆயிடுச்சு.